ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸ்ஐ இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஸ்விஃப்ட் டிசையர் விஎக்ஸ்ஐ இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் power பவர் விண்டோ ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச் அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்கேன் காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் ஜீரோ ஏழு சிடி அறுபத்தி மூணு ஜீரோ நாலுங்க சென்னை ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க இன்ஜின் எல்லாம் ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க பேட்ரி எல்லாம் ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாடுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவரோட பிளாஸ்டிக் கவர்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணாமே வச்சுருக்காங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் இன்னும் யூஸ் பண்ணாமே வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க என்ஜினோட கெப்பாசிட்டின்னு பாக்கும்போது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு சிசின்னு சொல்லியிருக்காங்க ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட பழனி பக்கத்தில் தான் ஒரு கார் கார்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் எதா நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் Thank you friends.